ஹே buddies, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இன்னைக்கு எங்கள் வீட்டில் இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி என் மாமனாரோட இருபத்தி ஓராவது நினைவு நாள். என் மேரேஜுக்கு முன்னாடி எப்படின்னு தெரியல, பட் என் மேரேஜுக்கு அப்புறம் முடிஞ்ச வரைக்குமே இந்த நாளில் என்னோட ரெண்டு நாத்தனார் ஃபேமிலியும் என்னோட சின்ன மாமியார் ஃபேமிலியும் எங்கள் வீட்டில் இருப்பாங்க. எப்பவும் போல் சமையல் ஒர்க் இன்றைக்கி நான் பண்ணேன். மற்ற எல்லா வேலையுமே வீட்டில் இருக்க எல்லாருமே ஷேர் பண்ணி தான் செஞ்சாங்க. என் மாமனாருக்கு சூப்பராக படையல் போட்டு வீட்டில் இருக்க எல்லா குடிஸ் கூடவும் சேர்ந்து சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னதான் ரிலேஷன்ஸ்குள்ளே சில மனஸ்தாபம் இருந்தாலுமே இப்படி வீட்டில் ஏதாச்சும் ஒன்றுனா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்கும்போது எல்லாத்தையுமே மறந்துட்டு ஒரு ஹாப்பி ஃபீல் வந்துடும். டூ இயர்ஸ் முன்னாடிலாம் நாங்கள் ஏதாச்சும் கஷ்டப்படும் போது என்னோடய ஹஸ்பண்ட் அடிக்கடி சொல்லி ஃபீல் பண்ணுவார், என்னோடய அப்பா அம்மா இருந்திருந்தால் கண்டிப்பாக நம்ம லைஃப் இதை விட பெட்டராக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. பட் இப்போ என்னோடய பையன் பிறந்ததுக்கப்புறம் எங்கள் லைஃப்பில் எந்த கஷ்டமுமே எங்களுக்கு அவ்வளோ பெருசாக தெரியறதில்ல. ஒருவேளை என் மாமனார் கூட எங்களுக்கு வந்து பிறந்திருக்கலான்னு சொல்லிட்டு தோணுது. இன்றைக்கி அவனும் எங்கள் கூட சேர்ந்து சாமி கும்பிட்றான்னு நினைக்கும் போது வேறு லெவலில் ஹாப்பினஸ் தான். ஃபேமிலியாக சேர்ந்து எல்லாரும் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நான், பாப்பா, என்னோடய ஹஸ்பண்ட் மூணு பேரும் சேர்ந்து காக்காய்க்கு சாப்பாடு வைக்க மேலே போயிட்டோம். ஃபைனலி எல்லாரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு இந்த டேவை முடிச்சாச்சு. நான் என் மாமனாரை பார்த்ததில்ல, ஆனால் என்னோடய மேரேஜுக்கு முன்னாடியே நான் என் மாமியார் கூடலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி அவங்கள தான் ரொம்ப மிஸ் பண்ணேன். நீங்கள் யாரை மிஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் படி.